உலகளாவிய ரீதியில் ஏற்று அங்கீகரிக்கப்பட்டுள்ள மனித உரிமைகள் பிரகடனங்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ஒரு நாடு என்ற ரீதியில் எமக்கும் இருக்கிறது. அந்த வகையில் உள்நாட்டு யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்கும் ஊடக சுதந்திரத்தை பாதுகாப்பதற்கும் பொறுப்புள்ள எதிர்க்கட்சி என்ற ரீதியில் தாம் அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளரிடம் தெரிவித்ததாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நேற்று மாலை எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் ஆகியோருக்கிடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றது. இந்த சந்திப்பின் போது அவதானம் செலுத்தப்பட்ட விடயங்கள் தொடர்பில் குறிப்பிடுகையிலேயே எதிர்க்கட்சி தலைவர் இதனை தெரிவித்தார்.
ආර්ථික, සමාජීය, සංස්කෘතික අයිතීන් ආරක්ෂා කරන ප්‍රඥප්තිය, ඒ වගේම කාන්තා අයිතීන් සුරක්ෂා කිරීම, ළමා අයිතීන් සුරක්ෂා කිරීම, ආබාධිත ප්‍රජාවගේ අයිතීන් සුරක්ෂා කිරීම, ඒ වගේම විශේෂයෙන්ම ජනවාර්ගික වශයෙන් වෙනස් කොට සැලකීම වැළැක්වීම, හිංසනෙන් බැහැරව ජීවත් වීමේ අවස්ථාව, ඒ වගේම පාරිසරික අයිතීන් මේ යනාදී වශයෙන් මුළු ලොවම පිළිගත් මානව අයිතිවාසිකම් සමූහයක් සුරක්ෂා කිරීම ප්‍රජාතන්ත්‍රවාදී රටක විශේෂිත වූ කාරණාවක් වෙනවා.
Zuzi the clothing store முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள். ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணையாளரின் வருகையுடன் எமது நாட்டில் மனித உரிமைகள் தொடர்பான கருத்துக்கள் பரவலாக வெளியிடப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஜனநாயக சமூகம் ஒன்றில் மனித உரிமைகள் பாதுகாக்கப்படுவது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். உலகளாவிய ரீதியில் ஏற்று அங்கீகரிக்கப்பட்டுள்ள மனித உரிமைகள் பிரகடனங்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ஒரு நாடு என்ற ரீதியில் எமக்கும் இருக்கிறது. இலங்கையில் இடம்பெற்றதாக கூறப்படும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் இழப்பீட்டு அலுவலகம், தேசிய சமாதானம் மற்றும் நல்லிணக்கத்துக்கான அலுவலகம் போன்றன காணப்படுகின்றன. போர்க்காலத்தில் பிரகடனங்கள் ஊடாக அமைதி மற்றும் நல்லிணக்கத்துக்காக பல்வேறு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. ஆளும் மற்றும் எதிர்க்கட்சிகள் அனைத்தும் இணைந்து பயங்கரவாத ஒழிப்பு சட்டத்தில் தீர்க்கமான மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும். அந்த மாற்றங்களுக்காக நாம் எப்போதும் முன்னிற்போம். அதே போன்று நிகழ்நிலை காப்பு சட்டம் ஊடாக கருத்து வெளிப்பாட்டு சுதந்திரம் மற்றும் சமூக வலைதள பாவனையாளர்களின் சுதந்திரம் மட்டுப்படுத்தப்படக்கூடும் என பலரும் நம்புகின்றனர். எனவே இந்த சட்டத்திலும் தெளிவான மாற்றங்கள் ஏற்படுத்த வேண்டும். ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான நான்காவது தூண் சுதந்திரமான ஊடகமாகும். இந்த ஊடக சுதந்திரத்தை நாம் பாதுகாக்க வேண்டும். அரசியல் மற்றும் சிவில் உரிமைகளை போன்றே மக்களின் பொருளாதார உரிமைகளும் முக்கியத்துவம் வாய்ந்தவையாகும். தற்போது அத்தியாவசிய பொருட்களின் விலை, பணவீக்கம் என்பவற்றோடு வருமானமும் வீழ்ச்சியடைந்துள்ளதால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் மக்கள் வாழ்வதற்கான உரிமை படிப்படியாக பலவீனமடைந்து வருகிறது. மக்களின் சகல உரிமைகளையும் பாதுகாக்கும் வகையில் அரசியல் அமைப்பில் தெளிவான மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட வேண்டும். இதனையே ஐநா மனித உரிமை ஆணையாளரிடமும் வலியுறுத்தி இருக்கின்றோம் என அவர் தெரிவித்தார்.
අපේ රටේ ජනතාවගේ ජීවත් වීමේ මානව අයිතිය තද බල ලෙස උල්ලංඝනය වෙලා තිබෙනවා. ඒ නිසා පැහැදිලිවම මානව අයිතීන් ගැන කතා කරනවා. දේශපාලන අයිතීන්, සිවිල් අයිතිවාසිකම් අපි සුරක්ෂා කරන්න. ඒව රැක ගන්නට ඕන. ඒක ගැන විවාදයක්. නමුත් ඊට අමතරව ජනතාවගේ ජීවත් වීමේ අයිතිය වෙනුවෙන් අපි තද බල ලෙස පෙනී සිටිනවා. අපි විශ්වාස කරනවා ආණ්ඩු ක්‍රම ව්‍යවස්ථාවේ පැහැදිලි වෙනසක් සිදු වෙන්නට ඕන.